ஓம் முருகா போற்றி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஷார்ட் வீடியோ ஒன்று போட்டிருப்போம். அதில் வந்து நம்ம ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சொல்லிட்டு ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை பற்றி தாங்க பார்த்துருப்போம். அது சுருக்கி ஷார்ட்டாக தான் பார்த்துருப்போம். ஸோ அதோட கண்டினியூ வீடியோ தான் நான் உங்களுக்கு வந்து வீடியோவாக எனக்கு தெரிஞ்சதை நான் மேக் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ மறக்காமல் எல்லோரும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லைன் வந்து ஆறுமுகம்னு இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து ஆறுமுகன்றது வந்து பெருமானின் ஒரு பெயர் தாங்க இது. அதில் பார்த்தீங்கன்னா ஆறுமுகம்ன்றது வந்து ஆறு முகங்களை வந்து உடையவர் தான் நம்ம முருகப்பெருமான்னு சொல்லுவாங்க. அதுதான் ஃபஸ்ட்டு ஆறுமுகம் வர்றது. இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அருளிடும். அருளிடும்ன்றது வந்து நம்மளுக்கு வந்து அருள் செய்தல், அதாவது வந்து ஆசீர்வதித்தல், கருணை காட்டுதல். அதாவது நம்ம வந்து அவர்கிட்ட வந்து ஒரு விஷயம் நம்ம கேட்குறோம், அப்படி வந்து கேட்டு அது வந்து நம்மளுக்கு நடக்கணும், அதே மாதிரி வந்து நாங்கள் நல்லா இருக்கணும், இது மாதிரி நம்ம வந்து நிறைய விஷயம் நம்ம அவர்கிட்ட வேண்டுவோம் இல்லையா, அது எல்லாமே நம்மளுக்கு தரக்கூடியவர் தான் அருளிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் மூணாவது பார்த்தீங்கன்னா அனுதினமும், ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு தினமும் நம்ம வந்து இந்த உச்சரிப்பை வந்து நம்ம இந்த மந்திரத்தை வந்து நம்ம உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும், சரிங்களா? அதாவது கடைசியாக வந்து ஏறுமுகம். ஏறுமுகம்ன்றது வந்துட்டு உயர்வு, வளர்ச்சி, முன்னேற்றம். அதே மாதிரி வந்து இந்த மந்திரத்தை வந்து நம்ம தினமும் உச்சரித்தோம் அப்படின்னா முருகப்பெருமானின் அருள் வந்து நம்மளுக்கு வாழ்க்கையில் எப்போதுமே கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து உயர்வு, வெற்றி, முன்னேற்றம் இது போல் நிறைய விஷயம் வந்து நம்மளுக்கு கிடைக்குங்க. அதுக்கு வந்து நம்மளுக்கு நம்பிக்கையும் பொறுமையும் ரொம்பவே தேவைப்படுதுங்க. ஸோ மறக்காமல் இதை வந்து நீங்கள் டெய்லியுமே வந்து உச்சரிங்க. இது வந்து நீங்கள் கொஞ்சம் நேரம் டைம் ஒதுக்கி இதுக்காக நீங்கள் வந்து அதிகமாகலாம் இல்லைங்க, ரெண்டே லைன் தான், உங்களுக்கு அதிகமாக டைமும் எடுக்காது. ஸோ வந்து நீங்கள் ஆறு டைம் சொல்லுங்கள், உங்களுக்கு நல்லது நடக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.